ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நம்ம எல்லோரும் சிவபெருமான் மீது அன்பு வைத்திரு வைத்து இருக்கின்ற அன்பர்களுக்கு, பக்தர்களுக்கு அவரே முன்வந்து ஆட்கொள்வார் என்பதை தெளிவுபடுத்துகின்ற மிக சிறப்பு வாய்ந்த பாடல். சுந்தரமூர்த்தி நாயனாரை சிவபெருமான் தடுத்தாட்கொண்ட பாடல். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய முதல் பாடல். இதை பார்க்கலாம். பித்தா பிறைசூடி என்று தொடங்குகின்ற பாடல். இந்த பாடலை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த பாடல் கிடைத்த அந்த சுருக்கமான செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சிவபெருமான் பக்தர்களை கைவிட மாட்டார், அவரே வந்து நம்மை ஆட்கொள்வார் என்ற விஷயம் நமக்கு மிக தெளிவாக புரியும். கைலாயத்துல சுந்தரர் ஆலால சுந்தரராக சிவபெருமானுக்கு தொண்டு புரிந்து கொண்டு வருகிறார். அதே போல அங்க அம்பாள் பார்வதி தேவிக்கும் அணிந்ததை கமலினி என்ற இரண்டு பணிப்பெண்கள் தொண்டு செய்கிறார்கள். இந்த மூணு பேரும் பூ பறிக்கிற நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து காதல் கொள்கின்றனர். இது சிவபெருமான் தெரியாம இருக்குமா? ஆகவே சிவபெருமான் என்ன பண்ணார், நீங்க மானிடர்களாக பிறந்து உங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்து என் புகழையும் பரப்பி பின்னர் வர வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார். அந்த சமயத்துல சுந்தரரும் சிவபெருமான்களை கேட்டுக்கொண்டது பிரகாரம் சிவபெருமான் என்ன சொல்றார், தக்க தருணத்துல நானே வந்து ஆட்கொள்வேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். அந்த சுந்தரர் நம்பியாரூரனாக பிறந்து கல்யாண வயதை அடைகின்ற பொழுது அவருடைய பெற்றோர்கள் திருமணம் செய்ய ஏற்பாடு செய்கின்றனர். ஆனால் அந்த பெண் இந்த கமலினியோ அணிந்ததையோ கிடையாது. ஒன்று, சிவபெருமான் ஏற்கனவே வாக்கு கொடுத்திருக்கார், நானே வந்து ஆட்கொள்வேன் என்று. ஆகவே சிவபெருமான் என்ன பண்றார், ஒரு வயதான வேதியராக வந்து அந்த கல்யாண சமயத்துல சுந்தரர்கிட்ட நீ எனக்கு அடிமை என்ற ஒரு ஓலையை காட்டுகின்றார். அந்த விஷயத்துக்கு நம்ம போல வாக்குவாதம் நடக்கின்றது. சுந்தரர் சிவபெருமான் வேதியராக வந்த சிவபெருமானை பார்த்து உனக்கு என்ன பித்து பிடிச்சு போயிருக்கா அப்படின்னு திட்டுறார். அதெல்லாம் வாங்கி திட்டு வாங்கிக்கிறார். கடைசியில சுந்தரர், அப்படி நீ இங்கே இருக்கிறதா இருந்தா உனக்கு வீடுன்னு ஒன்று இருக்குமே, எங்க இருக்கும் உன் வீடு அப்படின்னு கேட்க சிவபெருமான் அவரை கூட்டிக் கொண்டு, வேதியராக வந்த சிவபெருமான் அவரை கூட்டிக் கொண்டு திருவெண்ணெய்நல்லூரிலே இருக்கின்ற அருள்துறை என்ற திருத்தலத்துக்குள் சென்று மறைந்து விடுகின்றார். அப்பொழுதுதான் சுந்தரருக்கு புரிகிறது, வந்தது சிவபெருமான் நம்மை தடுத்தாட்கொள்ளவே வந்திருக்கின்றார் என்பதை. சிவபெருமானும் ரிஷப ரூபத்தில் ரிஷப ரிஷபத்தின் மீது சிவசக்தியராக காட்சி கொடுத்து என் புகழை பாடி பரப்புக என்று சொல்கின்றார்.
நம் சிவபெருமான் எவ்வளவு உயர்ந்தவர், எவ்வளவு புகழ்பெற்றவர், பெருமைக்கு வாய்ந்தவர், எப்படி புகழ்வது? சுந்தரருக்கு சொல்றார், நான் எப்படி பண்ற என்ன பண்றது தெரியல எனக்குன்றார். நீ தான் என்ன பித்தான் திட்டினியே, அந்த பித்தானே பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைந்து விடுகின்றார். அப்பொழுது பாடிய பாடல் தான். நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், சிவபெருமானே பித்தான் திட்டி கூட வந்து இவர் ஆட்கொண்டார். அந்த பாடலை இப்ப நம்ம பார்க்கலாம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன், மனத்துன்னை வைத்தாய், பெண்ணைத் தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருள் துறையுள் அத்தா, உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. பித்தா சிவபெருமான சிவபெருமான் சொன்னது பிரகாரம் பித்தான் பாடுகிறார். அப்படின்னா சிவபெருமானே இந்த பாடலுக்கு முதல் அடியை எடுத்து கொடுத்திருக்கிறார். சரி, சிவ பித்தான்னா என்ன? நமக்கு ஒரு பொருள் நல்லா பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அந்த பொருள் எப்பவுமே நமக்கு வேணும் வேணும் வச்சுப்போம். அந்த பொருள் மீது மிக அதிகப்படியான அன்பு செலுத்துவோம். அதாவது அந்த பொருள் மீது நமக்கு பித்து பிடிச்சு போயிருக்கும். அதே போல சிவபெருமான் அவரது அன் தொண்டர்கள் மீது, அடியவர்கள் மீது மிக அதிகப்படியான அன்பு வைத்திருப்பவர் பித்து பிடித்தவர். ஆகவேதான் சுந்தரர் கூட அவரை பித்தான திட்டி கூட அவர் ஆட்கொண்டார். கண்ணப்ப நாயனாரோ செருப்பு காலால் மிதிச்சார். அர்ஜுனனோ அம்பெடுத்து அடிச்சார். சாக்கியனோ கல்லால் அடித்தார். மாணிக்கவாசருக்காக பிரம்படிப்பட்டார். இப்படிலாம் பாட்டுட்டு அவங்க எல்லாரையும் சிவபெருமான் ஆட்கொண்டார். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், சிவபெருமான் அவருடைய அடியவர்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்தவர், அழகு அளவுக்கு அதிகமான அன்பு வைத்தவர், பித்து பிடித்தவர். ஆகவே பித்தா. அடுத்தது பிறைசூடி. சிவபெருமான் சந்திரனை பிறைய சந்திர பிறையை அணிந்துள்ளவர் தனது சிரசில். ஆகவே பிறைசூடி. பெருமானே பெருமைக்கு உரியவர். அவருக்கு மேல வேற யாருக்காவது இந்த பெருமை இருக்கான்னா கிடையாது. அவ்வளவு பெருமை உடையவர். ஆகவே பெம்மானே. அருளாளா, சிவபெருமானுடைய அருள் கருணைக்கு ஈடு இணை அவர் மட்டுமே. அவரை போல் அருள் செய்வதற்கு வேற யாருமே இருக்க முடியாது. அதுக்கு நல்ல உதாரணம் பார்க்கணும்னா, பாற்கடலை கடைந்த போது ஆலகால விஷம் வந்தது. அந்த விஷ உலகத்தையே அழிக்கும். அதை தான் உண்டு உலகத்தை காப்பாற்றினார். அது மட்டும் இல்லை, அதை முழுவதுமா சாப்பிட்டா கூட வயிற்றுக்குள்ள இருக்க அண்டம் உலகம் அதுவும் அழிந்து போயிடும். சரியாக தனது கண்டத்தில் நிறுத்தி உலகை காப்பாற்றினார், நீலகண்டனானார். இதுக்கு மேல ஒரு உதாரணம் அவருடைய அருளுக்கு சொல்லவே முடியாது. அவ்வளவு அருள் கருணையாளர். ஆகவே அருளாளா, பித்தா பிறைசூடி பெம்மானே அருளாளா.
எத்தால் மறவாதே நினைக்கின்றேன். சிவபரம்பொருளே, உங்களை நான் மறப்பதே கிடையாது, நினைத்து கொண்டே இருக்கின்றேன். எதனால எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்க மனத்துன்னை வைத்தாய், எனது மனத்துக்குள் நீங்கள் உங்களை தானாக வைந்து வைத்துள்ளீர்கள். என் மனத்துக்குள் நீங்கள் குடியேறியதனால் உங்களை நான் மறக்கவே மாட்டேன், மறவாமல் எப்பொழுதும் நினைத்துக் கொண்டே இருப்பேன். ஆமா இல்ல, ஏற்கனவே சிவபெருமானுக்கு இவர் தொண்டரா இருந்தவர் தானே ஆலால சுந்தரரா. மாணிக்க வாசகர் என்ன சொன்னார்? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொன்னார். இங்க எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய். நீங்கள் என் மனதில் குடிகொண்டிருக்கிறீர்கள், குடியேறி இருக்கின்றீர்கள். உங்களை நான் எந்த காரணத்தை கொண்டும் எதனாலும் நான் மறக்கவே மாட்டேன். அதற்கு மறப்பதற்கு வழியே கிடையாது. அடுத்தபடியா பெண்ணை தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருள் துறையுள் அத்தா. பெண்ணை ஆற்றின் தென்பால் தென்பகுதியில் வெண்ணெய்நல்லூர் திருவெண்ணெய்நல்லூர் என்கின்ற இடத்தில் அருள்துறை என்கின்ற கோவிலில் தலத்தில் இருந்து எங்களுக்கு அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கும் அத்தா, என் அப்பனே, என் தலைவனே, சிவபரம்பொருளே, உனக்கு ஆளாய் நான் இப்பொழுது உனக்கு, நீங்கள் வந்து இப்பொழுது என்னை ஆட்கொண்டு விட்டீர்கள். இப்பொழுது மட்டும் இல்லை, ஏற்கனவே நான் உங்களுக்கு, நீங்கள் என்னை ஆட்கொண்டவர், ஏற்கனவே நான் உனக்கு அடிமை, ஆலால சுந்தரனாக ஏற்கனவே நான் அடிமையாக இருந்தேன். அப்படி இருந்தும் நீங்கள் ஆட்கொண்டும் உங்களை இனி அல்லேன் எனலாமே. உங்ககிட்ட வந்து நான் உங்ககிட்ட வாதம் பண்ண, பித்தான் என்ன பித்தான் திட்டுறீங்களே, பித்தான் உங்களை நான் திட்டினேன், அது சரியா? சரியில்லையே, அப்படின்னு நீங்க வந்து என்னை தடுத்தாட்கொண்டீங்களே அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட மனம் உருகி பாடுகின்றார். இதை தொடர்ந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். இது முதல் பாடல். இதிலிருந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சிவபரம்பொருள் மீது சுந்தரமூர்த்தி நாயன் நாயனாருக்கு அதிகப்படியான ஆசை, அன்பு. ஆகவே சிவபெருமான் அவரே வந்து இவரை சரியான பாதையில் செல்லாத சமயத்தில் தடுத்து ஆட்கொண்டார். ஆகவே சிவபரம்பொருள் மீது அன்பு என்கின்ற பக்தியை செலுத்தும் அன்பர்களுக்கு அவரே சிவமே வந்து ஆட்கொள்ளும் என்பதில் நாம் நம்ப வேண்டும், எந்தவித சந்தேகமும் இல்லை. இது முக்கியமான விஷயம். இது நம்ம கடவுள் மீது அன்பு வைக்க வேண்டும். அன்பு எங்க இருக்கிறதோ அங்கு சிவம் இருக்கும். அன்பெனும் குடில் புகும் அரசே.
நல்ல இடமா கெட்ட இடமா இருக்காது, குடிசையா இருக்கலாம், ஆனா அங்க அன்பு இருக்க வேண்டும். அன்பு இருந்தால் சிவபரம்பொருள் நம்மை ஆட்கொள்ளும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த பாடல் நம்ம தொடர்ந்து பாட பாட நமக்கு அன்பு பெருகும் இதில் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மறுபடியும் பாடலை பாடுறேன். பித்தா பிறைசூடி பெம்மானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணைத் தென்பால் வெண்ணெய்நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. தவறாம உங்க கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய.